இலங்கைக்கான அனர்த்த நிவாரண உதவிகளுடன் இந்தியாவின் 8வது விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளது.
இந்திய விமானப்படையின் C-17 Globe master விமானம் கொழும்பில் தரையிறங்கியுள்ளது. விமானத்தின் 53 மெட்ரிக் டன் எடையுடைய 110 அடி நீளமான 2 வழித்தடங்களை கொண்ட இரும்பு பெயிலி பாலம் ஒன்று கொண்டு வரப்பட்டுள்ளது. இது இந்திய அரசாங்கத்தினால் நாட்டிற்கு நன்கொடையாக வழங்கப்படவுள்ள 10 பாலங்களில் இரண்டாவது பாலமாகும். இந்த பாலம் உட்பட இந்திய விமானம் மூலம் கொண்டுவரப்பட்ட பொருட்கள் ஸ்ரீலங்கா ராணுவத்தின் பொறியியல் படைப்பிரிவு அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த பாலம் இந்திய ராணுவ பொறியியலாளர்கள் மற்றும் இலங்கை ராணுவத்தின் பொறியியல் படைப்பிரிவு அதிகாரிகளால் இணைந்து நுவரெலியா பகுதியில் பொருத்தப்படவுள்ளது. இதேவேளை டித்வா புயலால் பாதிக்கப்பட்டு இலங்கை மக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் வகையில் ஜப்பான் அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட அவசர நிவாரணப் பொருட்களை ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனமான ஜெய்கா மூலம் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கு உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு உதவிகளை வழங்கவும் அவர்களின் அடிப்படை வாழ்க்கை நிலைமைகளை மீட்டெடுக்கவும் தேவையான பல்வேறு அத்தியாவசிய மனிதாபிமான பொருட்கள் இதில் அடங்குவதோடு 200 கூடாரங்கள், 1200 போர்வைகள், 1200 மெத்தைகள், 20 தரப்பாள்கள், 200 சிறிய நீர்க்கொள்கலன்கள் மற்றும் 10 நீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் இதில் அடங்குகின்றன. இந்த பொருட்கள் பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்கப்பட உள்ளன.